ஹாய் வணக்கம். நான் உங்க திருப்பூர் இலக்கியாங்க. இன்னைக்கு காலையிலேருந்தே நமக்கு நடந்த விஷயம் எல்லாமே நல்ல விஷயமாவே இருந்துச்சு. நான் வந்து இன்னைக்கு ஹாப்பியா இருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கடம்பன 1 1/2 மாசம் கழிச்சு இன்னைக்கு பார்த்தேன். ஆக்சுவலா நேத்துலருந்தே எனக்கு அவன் நெனப்பாவே இருந்துச்சு. என்னன்னு தெரியல. ஆனா அவனுக்கும் அது இருந்திருக்கு போல. அவன் 2 டேஸா சாப்பிடாமயே இருந்திருக்கான். என்ன பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணியிருப்பானோ என்னான்னு தெரில. அந்த ஐயப்பண்ணனே ஆச்சரியப்பட்டாரு. "ஆமாக்கா, நீங்க உங்கள பார்க்கறதுக்காக தான் இது வெயிட் பண்ணியிருப்பான் போல. நாங்களும் 2 நாளா பிரியாணியெல்லாம் வாங்கி போட்டோம்க்கா, சாப்பிடவே இல்ல" அப்படின்னு சொன்னாரு. அதுங்களுக்கு பார்த்தீங்களா, மனுஷங்கள விட அவங்களுக்கு எவ்வளோ சைக்காலஜி இருக்குன்னு. என்னை எப்படியாவது வர வைக்கிறதுக்காகவே இந்த மாரி அத பப்பிகளுக்கு ஏதோ ஒண்ணுன்னா நான் துடிச்சு போயிருவேன்றத அவங்க உணர்ந்துட்டான் போல, அந்த கடம்பன். என்னை வர வைக்கிறதுக்காகவே 2 நாளா சாப்பிடாம இருந்து, இப்போ 40 நாளைக்கு மேல ஆச்சுங்க. மறுபடியும் இன்னைக்கு என் கையால அவன் சாப்பிட்டான். அவன பார்த்தது ஒரு சந்தோஷம். அப்புறம் நான் கால்நடைக்கு ஒரு வேலையா போயிருந்தேன். அதுவும் ஓரளவுக்கு சந்தோஷமான விஷயம் தான். நான் விரைவில எல்லாமே சொல்றேன். அடுத்து பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து எங்களுக்கு இளம்பிள்ளை எட்டுக்கோடை மேட்ல வந்து ஒரு ஃபங்ஷனுங்க. அதாவது அந்த ஊர்ல வந்து தெவம்ன்னு சொல்லுவாங்க. அது அந்த ஏரியாவுல சேலம் மாவட்டத்தில இருக்கிறவங்களுக்கு தெரியும். இனிமே வந்து இது சீசன் மாறிங்க. சித்திரை வைகாசியில வந்து தெவம். நம்ம ஊர் சைடு தென் மாவட்டத்துலலாம் வந்து கிடா விருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோயிலுக்கெல்லாம் கிடா வெட்டி விருந்து வைப்போம் இல்லைங்களா? அதுதான் எங்க ஊர் சைடு சொல்லுவாங்க. ஆனா இந்த ஊர்ல வந்து இளம்பிள்ளை சைடு அந்த சேலம் மாவட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா, இது சீசன் மாரி ஒரு 2, 3 மாசத்துக்கு கன்டினியூவா வந்து ஒவ்வொரு பங்காளி வீடும் சேர்ந்து சேர்ந்து தெவம் மாரி பண்ணுவாங்க. முடிஞ்சா அந்த வீடியோ நான் போடுறேன். ஆக்சுவலா இன்னைக்கு தான் தெவம் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு எங்களுக்காக ஸ்பெஷல் விருந்து வைக்கிறாங்க. ஏன்னா நான் செவ்வாய்க்கிழமை நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். அதனால ஒரு வழியா கிளம்பி நாங்க பப்பிகளுக்கெல்லாம் சாப்பாடு ஹாஸ்பிட்டல்ல வச்சுட்டு நான் அங்க கிளம்பும்போதே 8:30 ஆயிடுச்சுங்க திருப்பூர்ல. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வரும்போது, எங்க மாமியார் வீட்டுக்கு வரும்போது 11 மணி ஆயிருச்சு. வந்து உள்ள நுழைஞ்சோன்னே இங்க இருக்கிற 4 பேரும் குடுத்த அலப்பற தாங்கவே முடியலைங்க. எல்லாருமே நான் கேட்ட தொறந்தோனே வந்து மேல பாஞ்சிட்டானுங்க. எப்பவுமே வந்து நான் சாப்பாடு சீக்கிரமா வந்தேன்னா நான்வெஜ் செஞ்சு கொண்டு வருவேன். இன்னைக்கு நான் ரொம்ப லேட்டா வந்ததுனால எதுவும் எடுத்துட்டு வரல. ஏன்னா வர்ற வழியில நான்வெஜ் வேண்டாம், டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டு வரல. அப்புறம் வரும்போது ஒரு பண்டல் ரூ. 5 பிஸ்கட் வாங்கிட்டு வந்தேன். பால் 1 லிட்டர் வாங்கிட்டு வந்தேன். இங்கே வந்து 3 பூனை இருக்குங்க. 4 பப்பி இருக்குது. எல்லாத்துக்குமே பிஸ்கட் போட்டேன். பாருங்கள் எவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க எல்லாருமேன்னு. இது வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா டக்குன்னு செல்லு எடுக்கிறதுங்காட்டியுமே இவங்க 4 பேருமே என் மேலே ஒன்றா அப்படியே மேலே ஏறிட்டானுங்க. மனுஷங்களுக்கு செய்கிறத விட அந்த வாயில்லா ஜீவனுங்களுக்கு செய்கிறது தான் எவ்வளோ பரவாயில்ல. என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேங்க. கிட்டத்தட்ட இந்த பொறுப்பு எடுத்து நான் 8 மாதம் ஆகுது. இந்த 8 மாசத்துல கடவுள் வந்து என்னை எந்த கஷ்டமும் படுத்தலை. என்னை நல்லா தான் வச்சுருக்காரு. நான் உடல் அளவுலேயும் மனசளவுலேயும் சந்தோஷமாக இருக்கேன், நிம்மதியாக இருக்கேன். ஒருவேளை இந்த வாயில்லா ஜீவன்களுக்கெல்லாம் ஃபுட்டு கொடுக்கறதுனாலயா என்னன்னு தெரில, நான் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கேன். இதே மாதிரி எல்லாருமே பண்ணுங்க. எதை நம்ம விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறுவடை பண்ண போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அது நல்லதே நடக்கும். உங்கள் ஜென்ரேஷனுக்கும் நல்லதாகவே இருக்கும்.
நான் சொன்னேன்னு நீங்கள் ஒரு வாரம் மட்டும் இந்த வாயில்லா ஜீவன்களுக்கெல்லாம் டெய்லி சாப்பாடு வச்சு பாருங்களேன். உங்கள் வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கும். உங்கள் குடும்பத்துலேயும் நல்லது நடக்கும். கெட்டதுங்கிறது நம்மளை நெருங்கவே நெருங்காது. பணம் ஒரு பிரச்சனை இல்லைங்க. நான் பண பிரச்சனை நிறைய உயிர்களை காப்பாற்றியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி கடங்காரியாக இருக்கேன். அது எனக்கு சந்தோஷம் தான். அது ஒரு பிரச்சனை இல்லைங்க. பட் எத்தனையோ உயிர்களை காப்பாற்றிருக்கேன்ல, அவங்க என்னை மனசார வாழ்த்துறாங்கல்ல, அது போதுங்க எனக்கு. அந்த சந்தோஷம் எனக்கு கடைசி வரைக்கும் கிடைச்சா போதும். காசு பணங்கிறது நம்ம எவ்வளவோ நம்மளோட வயசுக்கு நம்ம எவ்வளவோ சம்பாரிச்சிருக்கோம், எவ்வளவோ இழந்திருக்கோம். ஆனால் இதை விட ஒரு உலகத்தில் ஏதாவது சந்தோஷம் கிடைக்குமா? மனுஷங்க யாராவது நம்மளை ரொம்ப நாள் கழித்து பார்த்தா இப்படி வருவாங்களா? ஆனால் இந்த வாயில்லாத ஜீவனுங்க நான் பார்த்து ஒரு 10 நாள் இருக்கும். இன்றைக்கி வந்திருக்கேன். என்ன பாடுபடுறாங்கன்னு பாருங்கள். இவங்கள பற்றி பேசுனா நான் விடிய விடிய பேசிகிட்டே இருப்பேங்க. ஏன்னா எனக்கு அவங்கள அவ்வளோ பிடிக்கும். அவங்கள நான் அவ்வளோ லவ் பண்ணுறேன். என் பிள்ளைங்கள விட என் பிள்ளைங்க கூட இப்போ சொல்கிறாங்க, எங்களுக்காக டைம் ஒதுக்கவே மாட்டேங்கிறீங்க, இவங்களுக்கு சாப்பாடு கொண்டுட்டு ஓடுறீங்க, நான் காலையிலையும் சாயங்காலம் ஓய்வு இல்லாமல் உழைக்கிறீங்க, ஆனால் எங்களை கொஞ்சம் கூட கேர் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி எங்கள் பொண்ணெல்லாம் ஒரே ஒரு பேரன் தான் இருக்கான். அவன் கூட கூட என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. இவங்களுக்காக நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து என்னோடய வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். Thank you all.